ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய பிறப்பை குறித்து Quran தெல்ல தெளிவாக சொல்லி காட்டுகிறது. சூரா மரியம்ல 19வது அத்தியாயத்தினுடைய 16வது வசனத்திலிருந்து நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. அல்லாஹ் தஆலா மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு, அவங்க தனிமையில இருந்து தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வருகிறார்கள். இறைவனுடைய நாட்டத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு குழந்தை நற்செய்தி கொடுக்கப்படுகிறது. அவங்க குழந்தையை உண்டாக்குறாங்க. இது ஒரு வரலாற்று ரீதியான ஒரு உண்மை. அல்லாஹ் தஆலா சொல்றான், அவர்கள் குழந்தை உண்டான உடனே ஒரு தூரமான இடத்திற்கு மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சென்றார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். தூரமான இடத்துக்கு போனாங்க. இப்ப நல்லா விளங்கணும். அதுல ஒரு வாசகத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், பிரசவ வேதனை வந்த உடனே அவங்க சொல்றாங்க, வருத்தப்படுறாங்க, வேதனைப்படுகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தஆலா அனுப்பி வைக்கிறான், கவலைப்படாதீங்க, உங்களுக்கு அடியிலிருந்து ஒரு நீர் ஊற்று அல்லாஹ் தஆலா ஓட வைப்பான். வஹுஸி இலைக்கி பிஜிதின் நஹ்லா துசாகித்து அலைக்கி ருத்தபன் ஜனியா. நீங்க என்ன பண்ணுங்கன்னு சொன்னா, அந்த நீர் ஊற்று அல்லாஹ் தஆலா ஓட வைப்பான். பக்கத்துல ஒரு பேரிச்ச மரம் இருக்குது. அந்த பேரிச்ச மரத்தினுடைய கிளைகளை பிடிச்சி நீ உழுக்கு, அந்த பேரிச்சை மரம் உனக்கு பழுத்த பழங்களை தரும். அல்லாஹ் தஆலா சொல்றான், பழுத்த பழங்களை தரும் என்று அல்லாஹ் சொல்றான். நல்லா கவனிக்கணும். முதல்ல அல்லாஹ் என்ன சொன்னா, அந்த கற்பம் தரிச்ச உடனே தூரமான இடத்துக்கு அவங்க போனாங்க, மக்கானன் கசியா என்று அல்லாஹ் சொல்றான். இங்க பழுத்த பழங்களை அந்த மரம் உனக்கு தரும் என்று அல்லாஹ் சொல்றான். ரெண்டு வாசகங்கள் Quran இல் இடம்பெற்றிருக்கிறது. Bible ல லூக்கா என்கிற அத்தியாயம், லூக்காவுல அந்த அதிகாரம் 2ல 1லிருந்து 8 வரைக்கும் உண்டான வசனங்களை நீங்க படிச்சு பாருங்க. அதனுடைய சாராம்சத்தை நான் சொல்றேன். ரோமர்களுடைய அரசன் அகஸ்டஸ் சீசர் அப்படிங்கிற ஒரு அரசன் என்ன பண்றான்னு சொன்னா, ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறான். என்ன கட்டளை? பல பகுதிகளில் இருக்கின்ற மக்கள் மக்கள் தொகையை கணக்கெடுப்பதற்காக அவங்க அவங்க ஊருக்கு வர வேண்டும் என்று கட்டளையை போடுறான். அப்ப பல பகுதிகளில் உள்ள மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, அவங்க அவங்க ஊருக்கு வர்றாங்க. அப்படி வரும்பொழுது மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நாசரேத் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கிறாங்க. நாசரேத் என்கிற ஊர்ல இருந்து இன்னைக்கு பெத்லகேம் என்று சொல்றாங்க. பெத்லகேம் என்ற இடத்துக்கு வருகிறார்கள். பெத்லகேம்ங்கிற ஊருக்கு வர்றாங்க. ஏறக்குறைய 151 கிலோமீட்டர் சுமார் அவ்வளோ தூரம் பயணம் மேற்கொண்டு தப்சீர்கள்லயே இடம்பெற்றிருக்கிறது. இந்த வசனங்களுக்கு இமாம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அருமையான விளக்கம் கொடுக்கிறாங்க. இந்த மாதிரியான விளக்கத்தை கொடுக்கிறாங்க. கூட அவங்களுக்கு துணையாக யூசுப் என்ற சொல்லப்படுகின்ற ஒருவரும் கூட வர்றார். பெத்லகேமுக்கு வரும் பொழுது அங்க சத்திரங்கள்ல மக்கள் எல்லாம் தங்கி இருக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தா அங்க தங்குறதுக்கு இடம் இல்ல. வனாந்தரத்துல ஓபன் பிளேஸ்ல குழந்தையை அவங்க பெற்றெடுக்கிறார்கள். தங்குறதுக்கு இடம் இல்லாததுனால அந்த சமயத்தில் அந்த வாசகங்கள் எப்படி வருதுன்னு சொன்னா, ஆடு மேய்க்கின்ற மேய்ப்பர்கள் தங்களுடைய ஆடுகளை வயல்வெளிகளில கிடை போட்டிருந்தார்கள் அப்படிங்கிற வாசகம் வருது. நல்ல கவனிக்கணும். Quran உடைய அந்த வசனங்களை வச்சு, Bible உடைய அந்த வாசகங்களை வச்சு கவனிக்கும் பொழுது, ஆடுகளை கிடை போடுகின்ற பழக்கம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். பழைய கால ஆட்கள் கிட்ட கேட்டா சொல்லுவாங்க, விவசாய நிலங்கள்ல அறுவடை முடிந்ததற்கு பிறகு அடுத்த அறுவடைக்கு தயாராக அந்த நிலம் ஆகுவதற்காக ஆடுகளை கடை போடுவாங்க, அதுக்கு பைசா கொடுப்பாங்க. எங்க வயக்காட்டுல வந்து கடை போடுங்க, நம்ம எல்லாம் கண்ணால பார்த்திருக்கிறோம். அந்த ஆடு மேய்க்கிறவங்க கிட்ட பைசா கொடுப்பாங்க. எங்க வயக்காட்டுல 4 நாள் 5 நாள் 10 நாள் என்ன செய்யுங்க, உங்க ஆடை கடை போடணும். அது இயற்கை உரத்திற்காக வேண்டி அந்த விவசாய நிலத்தை ரெடி பண்ணுவாங்க. இந்த ஆடுகளை கிடை போடுகின்ற காலம் எப்பன்னு சொன்னா கோடை காலம் தான். கோடை காலத்தினுடைய இறுதி பகுதியில தான் இது நடக்கும். அதே நேரத்துல பழுத்த பழங்கள் காய்த்து தொங்குகிற காலம் எப்பன்னு சொன்னா கோடை காலத்துல தான். அல்லாஹ் Quran ல சொல்றான், கோடை காலமாக இருக்கிறதுனால தான். நீங்க நல்ல வெளிநாட்டுல இருந்தவங்களுக்கு தெரியும், அரபு கண்ட்ரியில பேரிச்சம் மரம் அந்த பழம் கனிவதற்காக ஒரு வெயில் அடிக்கும். அது ஒரு மாதிரியான வெயில், அங்க இருந்தவங்களுக்கு தெரியும். அந்த வெயில், அந்த வெப்பம், அந்த சூடு இருந்தா மட்டும்தான் அந்த பேரிச்சம்பழம் பழுக்கும். அப்ப கோடை காலத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், ருத்தபன் ஜனியா என்று சொல்றான். அந்த மரம் உனக்கு பழுத்த பழங்களை தரும் என்று அல்லாஹ் சொல்றான். பழுத்த பழங்கள் தருகின்ற காலம் எப்போனா கோடை காலம் தான். அதே நேரத்துல மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்த காலம், மக்களுக்கு கட்டளையிட்ட காலம் எப்போ, மக்கள் இல்ல பல பகுதிகளில் உள்ள மக்கள் எல்லாம் தங்களுடைய ஊர்களுக்கு வருவதற்கு வசதியான காலம் எப்பன்னு சொன்னா அது கோடை காலத்துல தான் முடியும். குளிர் காலத்துல அது நடக்க முடியாது, வர முடியாது. அப்ப நல்ல விளங்கிக்கிற Quran உடைய வசனம், மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தூரமான இடத்திலிருந்து, அந்த நாசரேத் என்கிற ஊர்ல இருந்து தூரமான இடத்துக்கு போனாங்க. பழுத்த பழங்கள் அந்த காலகட்டம் கோடை காலம் தான். அதே நேரத்தில் ஆடுகளை கிடை போடுகின்ற காலமும் கோடை காலம் தான். இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பிறந்த காலம் கோடை காலம் தான். அவர்கள் குளிர் காலத்துல பிறந்ததற்கான எந்த விதமான ஆதாரங்களும் கிடையாது. இந்த வசனங்களை வச்சு பார்க்கும் பொழுது, Quran உடைய வசனங்களின் அடிப்படையிலும் Bible உடைய வசனங்களின் அடிப்படையிலும் பார்க்கும் பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் குளிர்காலத்தில் பிறந்ததற்கு எந்த விதமான ஆதாரங்கள் கிடையாது. அவங்க கோடை காலத்தில் தான் பிறந்திருப்பாங்க என்பதற்கு இந்த வசனங்கள் எல்லாம் ஆதாரம். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கோடை காலத்தில் தான் பிறந்தாங்க அப்படிங்கிறதுக்கு Quran ல இருந்தும் Bible ல இருந்தும் நம்ம பார்த்துட்டோம். அப்ப 25 எப்படி வந்துச்சு டிசம்பர் 25 அப்படின்னு சொன்னா, இந்த மன்னன் கான்ஸ்டான்டைன் என்று சொல்லப்படுகின்ற ரோமபுரி மன்னன் தான் இந்த நாளை டிசம்பர் 25 மித்ராவினுடைய பிறந்த நாள், சூரிய கடவுளாக இருக்கின்ற மித்ராவினுடைய பிறந்த நாளான இந்த 25 கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்து ஈசா பிறந்த நாளாக அனுசரிக்க வேண்டும் என்று கட்டளை போட்டவன். அந்த நாளிலிருந்து தான், அன்றிலிருந்து தான் இன்றைக்கு வரைக்கும் இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாடப்படுகிறது. ஆனாலும் இன்னும் பல நாடுகள்ல, அர்மீனியா போன்ற பல நாடுகள்ல நீங்க பாருங்க, கிறிஸ்தவர்கள் இந்த டிசம்பர் 25 அன்னைக்கு அந்த கிறிஸ்துமஸை கொண்டாட மாட்டாங்க. அப்படி கொண்டாடாம இருக்கின்ற கிறிஸ்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இப்ப ஆக அன்பிற்குரிய சகோதர சகோதரி, நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இது எதுக்குன்னு சொன்னா முதல்ல நாம தெரிஞ்சுக்கிறோம் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் எப்ப பிறந்தாங்க என்பதையும், எப்படி டிசம்பர் 25 ஈசாவுடைய பிறந்த நாளாக அனுசரிக்கப்படுகிறது என்பதையும் முதல்ல நாம தெரிந்து கொண்டு, நம்மோடு தொடர்பில் இருக்கின்ற மாற்று சகோதரர்கள், குறிப்பாக கிறிஸ்தவ சகோதரர்களுக்கு இது சம்பந்தமான தகவல்களை நாம் அவங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்கிற நல்லெண்ணத்துல தான் இந்த தகவல்களை நாம் இங்க சொல்லி இருக்கிறோம்.